ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, மூலிகை அழகு சாதன பொருட்கள் மற்றும் தோல் பராமரிப்பு பொருட்கள் தயாரித்தல் தொடர்பான தமிழ்நாடு அரசாங்கம் பயிற்சி கொடுக்குறாங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசினுடைய தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் மூலிகை அழகு சாதன பொருட்கள் மற்றும் தோல் பராமரிப்பு பொருட்கள் தயாரித்தல் தொடர்பான பயிற்சி வந்து 12/3/2025 முதல் 14/3/2025 வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை வந்து நடத்த இருக்கிறாங்க. இந்த பயிற்சியில் தேங்காய் எண்ணெய் சோப்பு, மூலிகை சோப்பு, ஆயுர்வேத சோப்பு, முடி வளரும் எண்ணெய், முடி வளரும் ஷாம்பு, ஃபேஸ் வாஷு, ஜெல், கை கழுவும் திரவம் மற்றும் பயிற்சி வழிமுறைகளுடன் சுய தொழில் தொடங்குவதற்கு இந்த பயிற்சி வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த பயிற்சியில் ஆர்வமுள்ளவர்கள் ஆண் பெண் இருபாலரும் வந்து கலந்துக்கலாம். குறைஞ்சபட்சம் 18 வயசு இருக்குன்னு 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் பங்கு பெறும் ஆண் பெண் பயனாளிகளுக்கு குறைந்த வாடகையில் குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதி வந்து இருக்குது, அதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் www.editn.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் விவரங்களுக்கு வந்து அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, EDII அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை 600032. உங்களுக்கு தொலைபேசி எண் விவரங்கள் கேட்கணும்னா 8668108141 இதில் வந்து கேட்டுக்கலாம். இந்த பயிற்சியில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு அரசு சான்றிதழும் வழங்கப்படும். அதே போல் சுயமாக நீங்கள் தொழில் தொடங்குறதுக்கும் இதில் வந்து உங்களுக்கு பயனுள்ள ஆலோசனைகளும் வந்து உங்களுக்கு வழங்குறாங்க. நன்றி.